அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, நேற்று உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் டாக்டர்களுடைய கஷ்டம் என்னன்னு போட்டிருந்தேன். அது பார்ட் ஒன்னுன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி சொல்ல போகிறது பார்ட் டூ. அவ்வளோதான். இனிமேல் இது வந்து பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர்னால போகாது. ஆனால் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் நம்ம இந்த பார்ட் டூவோடவே நிறுத்திக்குவோம். ரைட்? ஆ ஓகே. ஒரு டாக்டர், அவர் பேர் மிஸ்டர் அப்துல் வஹாப். அவர் வந்து ஒரு ஸ்டமக்கில் ஸ்பெஷலிஸ்ட். அவர் என்டமாலஜிஸ்ட். அவர் கேஸ்ட்ரோ என்டமாலஜிஸ்ட். அவர் வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கு அவர் வந்து நல்ல தீர்வு சொல்லுவார். ஒரு நாள் அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோனில் பேசும்போது அவர் சொல்கிறாரு, அந்த அந்த பக்கம் இருக்கவர், சார் நான் ரங்கசாமி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறார் இவர். எங்கள் வீட்டில் ஒய்ஃப் வந்து காலையிலேருந்து ஒரே வயிற்று வலி வயிற்று வலி வயிற்று வலின்னு சொல்கிறாங்க, நிற்க முடியல நடக்க முடியலன்னு சொல்கிறாங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்னு. அவர் டாக்டர் சொல்கிறாரு, கூட்டிகிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டென் ஓ கிளாக் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் வாங்க, இப்போ மணி செவன் தேர்ட்டி தானே ஆச்சு, வாங்க அப்படிங்கிறார். சரின்னு இவர் கரெக்டாக ஒரு டென் ஓ கிளாக் தன்னோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு வராரு. அந்த அம்மானால நிற்க முடியல, நிமிர்ந்து நிற்க முடியல, உட்கார முடியல, அப்படியே படாத பாடுபடுது. அப்போ அவர் டாக்டர் வந்து அந்த அம்மாவை அப்படியே மேலே படுக்க வச்சு அப்படியே வயிற்று அப்படியே தட்டி பார்த்துட்டு ரெண்டே செகண்டு தான் வந்தோடனே இவர் சொல்கிறாரு, மிஸ்டர் ரங்கசாமி, இவங்களுக்கு அப்பண்டிக்ஸ் வந்திருக்கு, இது ரொம்ப லேட்டஸ்ட் ஸ்டேஜ் ஆச்சு, இமீடியட்டாக ஆப்ரேட் பண்ணணும், இல்லைன்னா பர்ஸ்ட் ஆகிடும் அப்படின்னோடனே என்ன பண்ணலான்னு, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி டாக்டர் அப்படிங்கிறார். உடனே ஆப்ரேஷன் தேட்டர் ரெடி ஆகுது. அந்த அம்மாவை தூக்கி ஆப்ரேஷன் தேட்டர் கொண்டு போகிறாங்க. வித்தின் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் ஆப்ரேஷன் முடிஞ்சு அந்த அம்மாவை பெட்டு கொண்டு வந்துடுறாங்க. பெட்டு கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா வந்து ஒரு செமி கான்ஷியஸ் எல்லாம் இருக்குது. அந்த அம்மாட்ட மெதுவாக தட்டி கேட்குறாங்க. அந்த அம்மா கண்ணை திறந்து கண்ணை மூடணுன்னு அப்புறம் மிஸ்டர் ரங்கசாமி இன்னொரு த்ரீ ஹவர்ஸ் அவங்க வந்து இந்த ரெஸ்ட்டில் இருப்பாங்க, அப்புறம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் நம்ம வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போல்லாம் வந்து அப்பெண்டிக்ஸ் வந்து ஓப்பன் எல்லாம் பண்ணுறதில்ல, லேப்ராஸ்கோபிக் சர்ஜரி தான் பண்ணுறோம், ஒரு சின்ன ஓட்டை போட்டு அதை எடுத்துருவோம், அவ்வளோதான், ரொம்ப மைனர் ஆப்ரேஷன், ஒரு ஒன் டே ஒன் டேயில் நீ டூ டேஸில் நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு டாக்டர் போயிடுறாரு. ஸோ ஒரு five o'clock six o'clock அந்த அம்மா கொஞ்சம் வலிக்குதுங்கிறாங்க. அப்புறம் இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்க. நெக்ஸ்ட் டே அந்த அம்மா totally she is relieved of the pain.
Totally relieved of the pain because of the medicines. அப்புறம் ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம், காலையில், மத்தியானம், சாயந்தரம், ஒரு அஞ்சு நாளைக்கு. ஏன்னா அந்த ஃபாரின் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் உள்ளே போனதில் அந்த இடத்துலலாம் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும் அப்படின்னு எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸில் அந்த அம்மா சரியாக போயிடுது. Seventh day mister Rangasamy phone பண்ணுறாரு. டாக்டர் ரொம்ப தேங்க்ஸுங்க, அம்மா சரியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, டாக்டர் நான் வந்து நீங்கள் சொன்ன ஃபீஸ் நான் அன்றைக்கே பே பண்ணிட்டேன், I have settle the amount, ஒரு thank பண்ணுறதுக்காக இன்னைக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி அதுக்கு it's all right sir, நானும் பார்த்துட்டேன், she will be all right, no problem அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இது நடந்து ஒரு ஒன் மந்த் கழித்து அதே மாதிரி காலையில் ஒரு ஏழரை மணி இருக்கும். அதே மிஸ்டர் ரங்கசாமி ஃபோன் பண்ணுறாரு. ஹலோ டாக்டர், இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு வந்து பயங்கரமாக வயிற்று வலிக்குதுங்கிறாங்க, நிற்க முடியல, நடக்க முடியலங்கிறாங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிவிடுங்கன்னு அவர் சொல்கிறார். அவர் கேட்குறாரு, நீ எப்படி நான் எப்படி டெஸ்ட் பண்ணாமல் செய்ய முடியும்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இல்லை டாக்டர், நான் அன்னைக்கு வந்து இதே இதே மாதிரி தான் சொன்னேன், இதே மாதிரி பெயின் இருக்குது, இதே மாதிரி இருக்குது, இதே மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னு நீங்கள் வந்து அவன் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து அப்பெண்டிக்ஸ்ன்னு சொன்னீங்க, அதனால இன்னைக்கு வந்து அதே மாதிரி நான் கூட்டிகிட்டு வரேன், இன்னைக்கு அந்த அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு அவர் சொல்கிறார். அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, என்ன மிஸ்டர் ரங்கசாமி, நீங்கள் ரொம்ப படித்தவங்க, இப்படியெல்லாம் பேசப்படாது, நான் டெஸ்ட் பண்ணாமல் நீங்கள் எப்படி இதெல்லாம் சொல்லலாம், அந்த ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லலான்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லை டாக்டர், நீங்கள் அன்னைக்கு நீங்கள் இந்த சிம்டம் எல்லாம் ஒய்ஃபுக்கு இருந்தது, அதனால் நான் வந்து நான் சொன்னப்போ நீங்கள் அப்பெண்டிக்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க, ஆப்ரேட் பண்ணீங்க, அதனால் சொல்ல வரேன்னு. டாக்டர் அப்துல் வகாப் ரொம்ப டென்ஷன் ஆகி, ஏப்பா ரங்கசாமி உனக்கு என்னப்பா அறிவு இருக்காப்பா, ஒரு மனுஷனுக்கு ஒரு அப்பெண்டிக்ஸ் தானேப்பா இருக்கும், ஒரு அப்பெண்டிக்ஸ் தானே இருக்கும், அந்த அப்பெண்டிக்ஸ் தான் நான் எடுத்துட்டேனேப்பா, அப்புறம் எப்படிப்பா மறுபடியும் வலிக்கும் அப்படின்னு கேட்டோன்னே அடுத்த முனையில் சைலண்ட்டாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டு மூணு செகண்ட் கழிச்சு ரங்கசாமி சொல்கிறாரு, டாக்டர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு, அப்போ வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணது வந்து அப்பெண்டிக்ஸ் கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் எனக்கு வந்து இன்னொரு ஒய்ஃப் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா, இந்த ப்ராப்ளம் இன்னொரு ஒய்ஃபுக்கு டாக்டர், அதனால் அந்த ஒய்ஃபுக்கு தான் பண்ணணும்னு சொன்னோன்னே டாக்டர் பயங்கர ஷாக் ஆயிடுறாரு. ஏன் எனக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்கப்படாதா, அவங்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடாதா அப்படின்னு அவர் ஆர்கியூ பண்ண போய் டாக்டர் வகாப்புக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி மிஸ்டர் ரங்கசாமி கூட்டிகிட்டு வாங்க பண்ணிடலாங்கிறாரு. இது வந்து டாக்டர்களை படும்பாடு இப்படி தான். பேஷண்ட்டு சரியாக சொல்ல மாட்டாங்க, கிளியராக சொல்ல மாட்டாங்க, கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதை டாக்டரை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுறதுக்குள்ளே டாக்டருக்கு பாதி வழி ஆகிடும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.